இதுக்கும் டெல்லிக்கும் மலைக்கு மடுவுக்கான வித்தியாசம். டெல்லியோட ரெண்டாவது இதுல மாபெரும் பிரச்சனை உண்மையிலே என்னன்னா யாருக்குமே தெரியாத பிரச்சனை. நான் அந்த ரெண்டு பக்க இடி இதை முழுமையா படிச்சு பார்த்தேன், எனக்கே புரியல. எந்த பீரியடுமே அதுல சொல்லலை. செந்தில் பாலாஜி ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவர் வந்து அவர் வளைஞ்சு கொடுத்துருவாரு, அடிபணிந்து போயிடுவாரு, அதெல்லாம் நான் நம்பலைங்க. அவரு கிட்டத்தட்ட அவர் ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்தாரு, அப்பவுமே அவர் வளைஞ்சு கொடுக்கல, அடிபணிஞ்சு போயிடுவாரு. அதெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சும்மா சொல்றதுதான். ரொம்ப புவர் கன்விக்ஷன் ரேட் உள்ளது இடி தான். இப்போ வந்து 1%ன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அரசியல்வாதிகள் மேல 1000 கேஸ் போட்டா ஒரே 1% கேஸ் தான் நிஜமான தண்டனையில முடியுது. ஆனா அது வரைக்கும் அரசியல்வாதிக்கு ஏற்படுற நஷ்டம். முதலமைச்சர் ஏ1 சொல்றதெல்லாம் கொஞ்சம் அதீதமான விஷயங்க, அது கண்டிக்க தகுந்த விஷயமும் கூட. அண்ணாமலை ஏற்கனவே இப்படி ஒரு சவால் விட்டாருங்க, செங்கலை உருவன்னு அறிவாலயத்துல. அப்போ உதயநிதி அதுக்கு எதிர் சவால் விட, நீ அண்ணா சாலைக்கு வா, அறிவாலயம் அமைந்திருக்கிற அண்ணா சாலைக்கு வான்னு, இந்தா வரேன்னாரு. இன்னும் போன பாடு இல்லை அவரு.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சார், இப்ப புதிதாக ஒரு சொல் பேசு பொருளா மாறிக்கிட்டு இருக்கு, டாஸ்மாக் ஊழல் அப்படின்ட்டு. அந்த டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக bjp தலைவர்கள் எல்லாம் போராடி கைதானதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வழக்குல முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி டெல்லியில வந்து கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் A1 இருந்தாரோ அதே போல முதலமைச்சர் ஸ்டாலினும் அக்யூஸ் நம்பர் A1 தான். அதுக்கப்புறம் தான் செந்தில் பாலாஜி, விரைவில் வந்து முதலமைச்சரும் கைது செய்யப்படுவார் அங்க இருக்கிறதை போலவே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கைதாவதற்கு முன்பே பேட்டி கொடுத்தாரு. அதன் பின்பு நேற்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஈவினிங்கே வந்து டெல்லி கிளம்பி போயிருக்கிறார். இன்னைக்கு காலையில திரும்பி இருக்கிறார். அவர் டெல்லி போவதற்கு முன்பே சட்டமன்றத்துல முதலமைச்சரை பார்த்து அவர் பேசி நீண்ட நேரம் அவங்கள்ட்ட உரையாடல் நடந்ததையும் நம்ம வீடியோ காட்சி வழியில பார்த்தோம் சட்டமன்றத்திற்கு வெளியே. எப்படி பாக்குறீங்க நடக்கக்கூடிய சம்பவம்?
அடிப்படையில டாஸ்மாக்கில் ஊழல் என்றால் பொதுஜனங்கள் மத்தியில இருக்கிற அபிப்பிராயம், அது அந்த அபிப்பிராயத்தோட சிக்கல் என்ன அப்படின்னா, காலங்காலமா நான் இந்த ஆட்சின்னு சொல்றேன், எல்லா ஆட்சிகள்லையும் மதுபான கடைகள்ல பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பணம் வச்சு வாங்குறாங்க. இந்த குற்றச்சாட்டு இது இருக்கு, போன ஆட்சியிலிருந்து இந்த ஆட்சியிலிருந்து வரப்போற ஆட்சியிலும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். டாஸ்மாக் பக்கத்துல இருக்கிற பார், இந்த பார்ல வந்து விலை ஏற்றம் கடுமையா இருக்கு. ஒரு வாட்டர் பாக்கெட்டுக்கு இவ்வளவு காசு வாங்குறாங்க, ஒரு ஸ்நாக்ஸுக்கு இவ்வளவு காசு வாங்குறாங்க, இப்படியான ஒரு குற்றச்சாட்டு. முதல் முதல்ல மது விலக்கு கொள்கை தளர்த்தப்பட்ட காலம் அது எனக்கு காலேஜ் டேஸ் எண்டுங்க. சுற்றி எரியும் அக்னி வளையத்துக்கு நடுவே எரியாத கற்பூரமாக எத்தனை நாள் இருப்பது? இது கலைஞர் கேட்ட கேள்வி இதுதான். முன்னதாக அவர் என்ன பண்ணாருன்னா, நாங்கள் மது விலக்கு அமல்ல வச்சிருக்கோம், எங்களுக்கு மது விலக்கு அமல்ல இருந்தா பணம் கொடுப்பாங்க, மானியம், நிதி ஒதுக்கீடு, இழப்பீடு அது கொடுக்கணும்னு அவர் கேட்டார். முதல்வர் அவர் கேட்டப்ப, புதுசா மது விலக்கு கொண்டு வந்தா தான் அந்த இழப்பீடு தருவோம், ஏற்கனவே மது விலக்கு அமல்ல இருக்கிறதுனால கிடையாது. ஒரு விசித்திரமான வாதத்தை அன்னைக்கு வந்து அப்படி சொன்னாங்க. அப்புறம் ராஜாஜி எல்லாம் போய் கேட்டாரு, இல்ல மது விலக்கு தற்காலிகமாக ஒத்தி போடப்படுகிறது. இதுதான் அவர் சொன்ன வசனமே தான், தற்காலிகமாக ஒத்தி போடப்படுகிறது. College days. ஆனா எல்லா வகையான மதுபானங்களும், அதாவது கண்ட்ரி லிக்கர், அது கண்ட்ரி லிக்கர்னு சொல்றது அராக்கு, அப்புறம் நேச்சுரல் பானம், இயற்கை பானம், கள், அப்புறம் வந்து IMFL, Indian made foreign liquor, எல்லா வகையான பானமும் கிடைக்கும் போது சமுதாயத்தோட பல்வேறு அடித்தளங்கள்ல இருக்கிறவங்க, ரொம்ப ஏழைங்க இல்லை கொஞ்சம் நடுத்தரமானவங்க, எல்லாருக்குமா அது இருந்துச்சு. அப்புறம் அவர் அதை மாத்தினாரு. அப்புறம் எம்ஜிஆர் காலத்துல நிறைய மாறிச்சு, அதெல்லாம் வேற விஷயங்க. இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, வெள்ளி IMFL தான் இப்ப அவைலபிள். இப்ப இதே பக்கத்து ஸ்டேட்டுக்கு போனீங்கன்னா எல்லாமே அவைலபிள் தான். டாடி அவைலபிள், கள் அவைலபிள், இதெல்லாம் அவைலபிள். இப்போ தென்னங்கள், இப்போ உதாரணமா எங்க பகுதி தென்னை விவசாயிகள் தென்னங்கள் இறக்க அனுமதிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கை. கல்வெண்டு ஒரு கழகம் தெரியும் உங்களுக்கு, நல்லசாமி இவங்கெல்லாம். என்ன காரணம்னா விவசாயம் படுத்துடுச்சு. அப்போ வந்து கல்லுங்கிறது இயற்கை பானம் தான், நீரா தயாரிக்கிறோம் அதுல இருந்து, அப்ப ஏன் அதை நீங்க அலோவ் பண்ணக்கூடாது? இது ஒரு கேள்வி. இதுவும் நீண்ட நாட்களாக எழுப்பப்பட்டு வருகிற கேள்வி. அப்போ விலை வந்து பெரிய அளவுக்கு எட்டாத கனியாக இருக்கும்போது நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா கள்ளசாராய மரணங்கள். கள்ளசாராயம்னு சொன்னாலும் அது மீத்தேல் ஆல்கஹால் விஷ சாராயமா மாறிடும். இப்ப இப்படியான ஒரு சூழல்ல நம்மளோட மதுவிலக்கு கொள்கை இருக்கு. இதை வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். இப்ப டெல்லியில புதிய மதுவிலக்கு கொள்கை, அதுல வந்து சவுத் லிக்கர் லாபி பயன்பெற்றது, இது குற்றச்சாட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது, அவரோட இருந்த அமைச்சர்கள் கைது. இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் சத்தீஸ்கர் மாநிலம். அப்படியான குற்றச்சாட்டுகள் இங்க இருக்கானா? அப்படி கிடையாது. இங்க இருக்கிற குற்றச்சாட்டு எது? நாம் ஆரம்பத்துல குறிப்பிட்டதா, பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு வாங்குறாங்க. லிக்கர் தயாரிப்பவர்களுக்கும் பாட்டிலருக்கும் இடையில வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்கு, எழுதப்படாத ஒப்பந்தம். அரசு நிறுவனம் tasmac, அரசு நிறுவனம் வந்து பாரை வந்து ஏலம் விடுது, அந்த ஏலத்துல வந்து முறைகேடுகள் நடந்தது, இப்படியான குற்றச்சாட்டுகள். இதுக்கும் டெல்லிக்கும் மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம். டெல்லியோட ரெண்டாவது இதுல மாபெரும் பிரச்சனை உண்மையிலே என்னன்னா யாருக்குமே தெரியாத பிரச்சனை. நான் அந்த ரெண்டு பக்க இடி இதை முழுமையா படிச்சு பார்த்தேன், எனக்கே புரியல. எந்த பீரியடுமே அதுல சொல்லல. செக் பீரியட் இருக்கும்ல எந்த ஒரு ஊழலுக்கும், இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும். 2021 திமுக ஆட்சி பதவிக்கு வருது, இன்னைக்கு தேதி 25. 21ல இருந்து 25 மட்டும் எடுத்து நீங்க சொல்றீங்களா, இல்ல 2011ல இருந்து சொல்றீங்களா? இல்ல பல ஆண்டுகளாகன்னா அதுல இருக்குங்க, ஒரு வேகா இருக்கு. அப்படின்னா 1000 கோடி ரூபாங்கிறது ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பீரியடுக்கு 1000 கோடி ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச தொகையா மாறிடும்.
அப்போ அண்ணாமலை இதை எப்படி பிளே பண்றாரு அப்படின்னா, அவர் அவரோட எலக்டோரல் பாலிடிக்ஸ் தான் பிளே பண்றாரு. மக்கள்கிட்ட இது வந்து ஈஸியா போய் ரீச் ஆகுதுல. டாஸ்மாக்கில் ஊழல், ஆமாங்க எங்களுக்கு நல்லா தெரியுங்க ஊழல் தான். 10 வருஷமா அவன் வந்து பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பான், 15 வருஷமா எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பான். அப்ப அவன் அப்படிதான் சொல்லுவான். ஜனங்களோட காமனான ஒரு உணர்வு அப்படிதான். இப்ப இது எந்த இடத்துல வந்து இது கவர்மெண்ட் உடைக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இது குறித்த ஒரு வெள்ளை அறிக்கை தேவை. பாலிசி எவ்வளவு பாலிசி நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம், அப்புறம் எதிர்காலத்துல இப்படியான குற்றச்சாட்டுகள் வராம நம்ம தடுக்கலாம். இப்போ உதாரணமா பில்லிங் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, பில்லிங் சிஸ்டத்தை. ஆனா அதை முறைப்படி இன்னும் ஃபர்தரா விஸ்தரிக்கவே இல்லைங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற ஒரு யுகத்துல பில்லிங் சிஸ்டம் ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்ப அண்ணாமலை வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? QR கோடு அதை போலியா தயார் பண்ணிட்டாங்க, மத்திய அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுது. அதாவது இந்த மாதிரியான ஊழல் அப்படின்னு சொல்லும்போது செக் பீரியடு இந்த கேள்வியெல்லாம் வர்றதை அவர் எப்படி டைவர்ட் பண்றாரு அப்படின்னா, போலி QR கோடு மத்திய அரசாங்கத்துக்கு வர வேண்டிய GST வரல அப்படின்னு அது டைவர்ட் ஆகுது. அப்படின்னா GST loss எவ்வளவு, போலி QR கோடு எவ்வளவு வந்துச்சு, போலி QR கோடு தயாரிக்கிற அந்த அது எப்படி வந்து போலி QR கோடும் நிஜமான ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கும் இடையில ஒரு பெரிய டிஃபரன்ஸ் வரும்ல. இப்போ 100 கோடி ரூபாய்க்கு QR code, government QR code, 200 கோடி ரூபாய்க்கு நீங்க பாட்டில் சப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மிச்சம் 100 கோடி ரூபாய்க்கு போலி QR கோடு வந்திருக்கணும். இப்படி இதுல அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு, இப்பவும் இருக்கு. ஆனா டாஸ்மாக்கில் ஊழல் அப்படிங்கிற அந்த பொது தலைப்பு கீழே பொதுமக்களோட அபிப்பிராயம் ஆமா ஊழல் தாங்கிறது பொதுமக்களோட அபிப்பிராயம். இந்த இடத்த கவர்மெண்ட் வந்து எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணலங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க உடனடியாக ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டியதானே, ஒண்ணுமே இல்லையே. இது போக நிஜ பிரச்சனை என்னன்னா senthil balaji. senthil balaji ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவர் வந்து அவர் வளைஞ்சு கொடுத்துருவாரு, அடிபணிந்து போயிடுவாரு, அதெல்லாம் நான் நம்பலைங்க. அவரு கிட்டத்தட்ட அவர் ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில இருந்தாரு, அப்பவுமே அவர் வளைஞ்சு கொடுக்கல, அடிபணிஞ்சு போயிடுவாரு, அதெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சும்மா சொல்றதுதான். ஆனா அவர்கிட்டே அந்த துறை தொடர்ந்து பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து இதுல வந்து அரசியல் ரீதியாக பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய இடம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாள் அந்த கேஸ் வரதான் போகுது, ஒரு மாசத்துலயோ இல்லை 2 வாரத்திலயோ வரும். வரும்போது அவங்க do you intend to continue as a மினிஸ்டர்னு கேள்வியை கேட்டாங்க. நீ வந்து மந்திரியா தொடர விரும்புறியா அப்படின்னு. அப்ப நான் விரும்புறேன் விரும்பலன்னு அதுக்கு எப்படி பதில் சொல்ல? நீங்க மந்திரியா இருக்கீங்க, என்னங்க அமைச்சராகவே தொடர போறீங்களா இல்லையா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு கோர்ட்டு சொன்னா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? அது சீஃப் மினிஸ்டர்ஸ் கால், அது கோர்ட்டோட கால் கிடையாது. அப்போ இந்த சர்ச்சைகளை அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அண்ணாமலை ஏற்கனவே வந்து வெறுவாயிலே அவலம் மெல்றவர், அது மேற்கொண்டு அவருக்கு மெல்வதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டாம். இப்போ கன்விக்ஷன் ரேட்டு ஒன்று இப்பதான் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். லோக்சபா மக்களவையில கொடுக்கப்பட்ட புள்ளி விவரம் முதல்ல இருந்தே அதை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். உங்களோட வீடியோக்களே நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப புவர் கன்விக்ஷன் ரேட் உள்ளது ED தான். இப்போ வந்து 1% ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அரசியல்வாதிகள் மேல 1000 கேஸ் போட்டா ஒரே 1% கேஸ் தான் நிஜமான தண்டனையில முடியுது. ஆனா அது வரைக்கும் அரசியல்வாதிக்கு ஏற்படுற நஷ்டம், அவனோட பொது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய களங்கங்கள் ஏற்படுறது. அப்போ ஏன் வந்து PMLAல ஒரு பெரிய அளவுக்கான ஸ்ட்ரிஞ்சன்டான ப்ரொவிஷன் வைக்கிறதுனால அது ரொம்ப எளிதா எடுத்து எல்லாத்துக்கும் பயன்படுத்துறாங்க. பிக் பாக்கெட்டு கூட நாளைக்கு வந்து PMLA பயன்படுத்திடுவாங்க. அப்ப அந்த இடத்த வந்து மத்திய அரசாங்கம் அல்லது நீதிமன்றம் இப்ப நிறைய PMLA நிறைய விளக்கம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அது நம்ம ரீவிசிட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். PMLAவை ரீவிசிட் பண்ணணும். காரணம், நோக்கம் வந்து இன்டர்நேஷனல். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், ஆயுத கடத்தல்காரர்கள் இவங்களையெல்லாம் தடுக்க வேண்டிய ஒரு பெரிய சட்டம் அது கடைசியில வந்து அரசியலுக்கு பயன்படுது. நம்ம ஊர்ல இருக்கிற மதுரையிலையும் திருநெல்வேலியிலையும் யார் ஜெயிப்பா யார் தோப்பாங்கிறதுக்கு PMLA பயன்படுத்தினா அது எந்த வகையில அது ஒரு ஒரு வளர்ந்த ஜனநாயகத்துக்கு எப்படி வந்து அது வந்து சரியாக வரும்? இப்படியான கேள்விகள் எல்லாமே இந்த ஒரு விஷயத்துல வருது.
நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க, எந்த ஆட்சியில நடந்தது அப்படின்ற ஒரு விரிவான விளக்கம் என்பது ED அறிக்கையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றைக்கு கூட ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆர்டிக்கிள்ல என்ன போட்டிருந்தாங்கன்னா, திமுக ஆட்சி காலத்துல வந்து ஒரு 7 கேஸ் தான் இருக்கு, ஆனா அதிமுக பீரியட்ல தான் அதிகமான கேஸ்கள், 10க்கும் மேற்பட்ட கேஸ்கள் இருப்பதை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ED அதிகாரி அந்த சொன்னதாக, சோர்ஸிடம் சொன்னதாக ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. இப்போ முதலமைச்சர் வந்து A1 accused அப்படின்றத அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை ஒரு டூப் போலீஸ், தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த எதிர்வினை?
முதலமைச்சர் A1 சொல்றதெல்லாம் கொஞ்சம் அதீதமான விஷயங்க, அது கண்டிக்க தகுந்த விஷயமும் கூட. காரணம் என்னன்னா, முதலமைச்சர் நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும், நம்ம ஓட்டு போட்டிருந்தாலும் ஓட்டு போடாட்டாலும் எல்லாருக்குமான முதலமைச்சர் தான். இப்ப பிரைம் மினிஸ்டர் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் எல்லாருக்குமான பிரைம் மினிஸ்டர் தானே. ஆனா 240 சீட்டு தானே வாங்கியிருக்காங்க bjp தனியா. அப்ப 240 சீட்டுக்கான பிரைம் மினிஸ்டர்னா அப்ப மைனாரிட்டி பிரைம் மினிஸ்டர்னு நீங்க சொல்லுவீங்களா? கூட்டணி ஆட்சி இருக்கு, what ever it is, பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடையாதுல்ல. அப்போ ஏதோ ஒரு குற்றச்சாட்டு எழுது, நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னா அப்ப A1 வந்து PM அப்படின்னு சொல்ல முடியுமா? இது வந்து அடிப்படையில அண்ணாமலை சொல்றது ரொம்ப அராஜகமான பேச்சு. அவர் எப்பவுமே அப்படிதான் பேசுறாரு. அதான் அதோட சிக்கல். அதிரடியா பேசுறது மூலமா தனக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல அரசியல் ஆதாயம்னு நினைக்கிறார். அது அப்படி ஆகாது. அதிரடியா பேசுறது மூலமாக நீங்கள் வந்து அதிகமாக கவனிக்கப்படுகிறவர்களாக மாறுவீங்க. பாலிடிக்ஸ்ல வந்து ஓட் பேங்க் இருக்குங்க, நமக்கு தெரியும். ஓட்டு வங்கி அரசியல்.
ஓட்டு வங்கியில முடியணும், அது ஓட்டு வங்கியை உயர்த்துவதில் முடியணும். இன்னும் சொல்ல போனா இல்லையா? இது எப்படி இருக்குன்னா வியூ பேங்க் அரசியல், வியூக்களை உயர்த்துவதில் முடியுது. வியூ பேங்க் அரசியல், ஷேர் பேங்க் அரசியல், ஃபார்வேர்டு பேங்க் அரசியல், டெலீட் பேங்க் அரசியல், அதுல தானே போய் முடியுது. ஏன்னா இன்னைக்கு நவீன காலத்துல அது தேவைப்படுது, அதனால அப்படி போகுது. அண்ணாமலை பேசினா எவ்வளவு வியூ வருது பாத்தீங்களா? அப்போ ஒரு சாதாரணமான இல்ல ஒரு நல்ல புகழ்பெற்ற யூடியூப் சேனல்ல பேசினா இவ்வளவு வியூ வருது, 3 வருஷம் கழிச்சு கூட வியூ இருக்கு அதுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிருது. ஆனா அதுக்கு பிறகு அது ஓட்டா மாறணும்ல. எந்த அரசியல்வாதிக்கும் ஓட்டு தானே லட்சியம். கலைஞர் அடிக்கடி சொல்லுவாரு, வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோத்தவன் சொன்னா சதவீத கணக்கு. இது கலைஞர் சொல்றது. இப்ப கலைஞர் இப்ப என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, வென்றவன் சொன்னா சீட்டு கணக்கு, தோத்தவன் சொன்னா வியூ கணக்குன்னு சொல்லுவாரு. அப்படித்தானே இருக்கு உண்மையிலேயே. அப்போ எதை நோக்கி வந்து இவங்க தமிழ்நாடு அரசியலை நகர்த்த முயற்சி செய்யறாங்க? நாக்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரங்க, அவுரங்கசீப் சமாதி. நான் என்னோட ஒரு நூலுக்காக கல்கியில் எழுதின ஒரு தொடர், சத்ரபதி சிவாஜி பற்றிய தொடர், சிவசேனா நண்பர்களோட தான் நான் போனேன். நம்ம சங்கரங்கோயில்காரங்க சிவசேனால ஆபீஸ்ல பெரிய இதுல இருக்காங்க, பதவிகள்ல இருக்காங்க, சேனா பவன்ல. அப்போ ஒரு சில ஏரியாக்கள்ல அவங்க லோக்கல் மாதிரி தாங்க, மராத்தியெல்லாம் பேசுவாங்க. 6 மணிக்கு மேல போக முடியல, டிராவல் பண்ண முடியல. என்னன்னா இந்து முஸ்லீம் பகமை உணர்வை வளர்த்துட்டாங்க. அவுரங்கசீப் சமாதி இருக்கிற அந்த பகுதியில இருக்கிற சில கிராமங்களுக்கு, அது சிவாஜியோட கிராமங்களும் கூட, துல்ஜாபூர் அதெல்லாம் வருங்க. அங்க போலான்னு நைட்டு ஒரு 6 மணிக்கு மேல போனா, அது நான் போனது கொஞ்சம் வெயில் காலங்க, 6 மணிக்கு மேல போனா கொஞ்சம் பிளசண்டா இருக்கும். போலான்னா டிரைவரை வந்து பயப்படுறான். இல்லைங்க அதெல்லாம் போனா ரிஸ்க்கு, காலையில போவோம். என்னங்க இப்படி சொல்றீங்கன்னா, இல்லைங்க இதுதான் பிரச்சனை இதுதான். அப்புறம் திருப்பி நான் காலையில போனாங்க, போயிட்டு இதே அவுரங்கசீப் சமாதிக்கு போனேன். சமாதினா அவரோட பாடி வைக்கப்பட்ட இடம். அதுல ஒரு சின்ன மியூசியம் இருக்கு. அந்த மியூசியத்துல அவர் கையில எழுதின தங்க எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு விலை மதிப்பு மிகுந்த ஒரு குரான் இருக்குங்க மேல. ரொம்ப நல்லா இருக்கும். அவரே எழுதியிருக்காரு கைட்டு. அப்போ அவுரங்கசீப் இந்தியாவின் சரித்திரத்துல ஒரு பகுதி. அவர் மேல உங்களுக்கு விமர்சனம் இருக்கலாம், ஆனா சரித்திரத்துல ஒரு பகுதி தானே. இப்ப லார்ட் மவுண்ட் பேட்டன் மேல விமர்சனம் இல்லையா? நாட்டை பிரிச்சதே அவர் தான், துண்டாடியதே அவர் தான் அப்படின்னு சொல்லலாமே. சரித்திரத்துல வந்து பல தலைவர்கள் வருவார்கள், விமர்சனங்கள் இருக்கும். எம்ஜிஆர் பேர்ல விமர்சனம் இருக்கும், அண்ணா பேர்ல இருக்கும், கலைஞர் பேர்ல இருக்கும், பெரியார் பேர்ல விமர்சனம் வைக்கிறார். அப்ப பெரியார் செய்த சாதனைகளை எல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்ப்பா? இன்னைக்கு பெரிய ஆர்டிகல்ங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு பக்கம் ஆர்டிகல் பெரியாரை பற்றி.
தமிழ் காட்டு மிராண்டி மொழி, ஆமா பெரியார் கிட்ட காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, கரெக்டு தான். ஆனா அந்த காலத்துல ஆர்டிகல்ல அப்படியே சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல வந்த பத்திரிகைகள் பெயர்களை பாருங்க, தேசாபிமானி, சுதேசமித்திரன், இப்படி இருந்த பெயர்கள், சமஸ்கிருத பெயர்கள் வைக்கப்பட்ட காலத்துல பெரியார் அவர் பத்திரிகைக்கு வச்ச பேரு குடியரசு, பகுத்தறிவு. அப்போ தமிழுக்கு பெரியார் எந்த முக்கியத்துவம் கொடுத்தாருங்கிறதையும் நம்ம சேர்த்து சொல்லணும். நான் சொல்றது அப்படியே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட ஆர்டிகலுங்க. அது போக தமிழ் எழுத்து சீர்திருத்தம். நான் வந்து எங்க ஸ்கூல்ல நீ லையெல்லாம் வந்து சுழிச்ச லை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். நீ உங்களால அதெல்லாம் படிக்கவே முடியாது. மேல ஒரு கொண்டியை போட்டு கீழே ஒரு காலை இழுத்து லாடாவை அதோட சேர்த்து சுழிக்கணுங்க. எல்லாமே நான் சுண்ணாம்புன்னா அந்த 3 சுழி நாவை அப்படி சுழிக்கணும். மிகப்பெரிய கடினம். தமிழ் டைப்ரைட்டிங் நான் முதல்ல படிக்கும் போதுங்க, அதாவது 60களில் தமிழ் டைப்ரைட்டர்ல கமா, ஃபுல் ஸ்டாப்பு, சில குறிகளுக்கு இடம் கிடையாது. என்னன்னா இந்த எழுத்துக்களே அடைச்சிரும். டைப் அடிச்சுட்டு அந்த குறியை வந்து பேனாட்ட வைக்கணும். டைப் அடிக்கிறதே வந்து அது வந்து ஒரு பார்வையா இருக்கணும் தாங்க டைப் அடிக்கிறோம். ஆனா அதுல வந்து கமா ஃபுல் ஸ்டாப் எல்லாம் திருப்பி எடுத்து போடணுங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தோம். பெரியார் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்த பிறகு, அதை அரசாங்கம் ஏத்துக்கிட்ட பிறகு இன்னைக்கு வந்து கணினி தமிழ் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. பெரியார் சிக்கனத்து கொண்டு வந்தாருங்க. ஏன் என்னப்பா இத்தனை ஃபாண்டு போட்டா என் பத்திரிகையை எப்படிப்பா நான் நடத்த முடியும்னு கேட்டாரு. இத்தனை எழுத்துருக்களை அச்சுருக்களை போடும்போது அந்த காலத்துல அச்சு தானே, அச்சு எழுத்து அடுக்கணுங்க. நீங்க வந்து பழைய பத்திரிகையில இருந்து வந்திருந்தா தான் அந்த கடினம் வந்து தெரியும். ஒவ்வொரு எழுத்தா அடுக்கி அதுக்கு மேல ஈரத்தாளை போட்டு உருட்டி கேலி ப்ரூஃப்னு பேரு. அதுல எல்லா எழுத்தும் ஒரே எழுத்தா தான் தெரியும். காணான்னா தானாவும் காணாவும் ஒன்னாதான் தெரியும். அந்த கேலி ப்ரூஃப், அதாவது அந்த எழுத்து மேல ஒரு மை ஒட்டி இருக்கும்ல, அந்த மை தான் நம்ம ஈரத்தாளில் படும். அதை எடுத்து அதை ப்ரூஃப் பார்க்கணும். ஜெயலலிதா அம்மா கட்டுரை எழுதும்போது அவங்ககிட்ட அதை தான் கொடுப்போம். உட்கார்ந்து பார்க்கணும் ப்ரூஃப். பெரியாரே வந்து பூத கண்ணாடி வச்சு ப்ரூஃப் பார்ப்பாரு. எல்லாரும் பார்த்துருப்பாங்க அதை. அவ்வளவு கடினமான காலத்துல அவர் ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணாரு, இதெல்லாம் தூக்கு, இந்த எழுத்தே வேண்டாம், அதுக்கு பதிலா துணக்கால போடு. நானா ஏன் சுழிக்கிற, துணக்கால போடு. லையை ஏன் போட்டு சுழிக்கிற, அதுக்கு வந்து பக்கத்துல எழுத்த போடு. அப்போ முதல்ல அது வந்தப்போ எப்படி நான் பத்திரிகையாளன் ஆகும்போது அந்த பழைய எழுத்துல தாங்க எழுதிட்டு இருந்தோம். பெரியார் எழுத்து சீர்திருத்தம் அப்போ வருது 78ல எம்ஜிஆர் அவர்கள் அமல்படுத்திட்டாரு. ஆனா பரவலான பத்திரிகைகள் வந்து கொண்டு வரல.
கணினி எல்லாம் வரும்னு எங்களுக்கு தெரியாது. தமிழை டைப் பண்றதுக்கு பொனட்டிக்கா டைப் பண்ணிடலாங்கிறதா கற்பனையில் கூட நாங்க நினைச்சு பார்த்தது கிடையாது. இன்னைக்கு அந்த எழுத்து சீர்திருத்தம் பயனுள்ளதாக இருக்கிறதா இல்லையா? அப்ப தமிழை அவர் வளர்த்திருக்கிறாரா இல்லையா? தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதை மட்டும் நீங்க சொல்றீங்களே, இதையும் சேர்த்துலாம் சொல்லணும். இப்படி தலைவர்களோட வாழ்க்கையில இருக்கிற பல விஷயங்களை நம்ம வந்து அப்படியே இந்த காலத்துக்கு பொருத்தி விமர்சனம் பண்ண முடியாது. அப்போ ஒரிஜினலா திருப்பி நம்ம இதே டாஸ்மாக் இந்த பிரச்சனைகளுக்குள்ள வந்தோம்னா அரசியல் ரீதியாக இது பின்னப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனா மக்கள் மத்தியில் இருக்கிற பிம்பம், ஆப்டிக், அது முக்கியம் இல்லையா? ஜனங்க நினைச்சிட்டாங்கன்னா கதை முடிஞ்சதுங்க. எம்ஜிஆரை பற்றிய பிம்பம் ஜனங்கள் வரைந்தது. விழுப்புரம் ரயில்வே கேட்டப்ப ஒரு பாட்டி வந்து உட்கார்ந்துருக்கு ராத்திரி 12 மணிக்கு. தயாரிப்பாளர் பாலாஜி, மறைந்த பாலாஜி, அவர் கார் போகுது. பாவம் பாட்டி உட்கார்ந்துருக்கேன்னா அவர் காரு கேட்ல நிக்குது. பாக்கெட்ல இருந்து ஒரு 100 ரூபா பணத்தை எடுத்து பாட்டிகிட்ட கொடுக்கும்போது பாட்டி அதை வாங்கிக்கிட்டு யாரு எம்ஜிஆரான்னு கேட்டிருக்கு. கொடுத்தது பாலாஜி. பாட்டி மனசுல என்ன பஞ்சிருக்குன்னா, ராத்திரி நேரம் ஒருத்தன் தேடி வந்து 100 ரூபா கொடுத்தா அது எம்ஜிஆரா தாயா இருக்கும் அப்படின்னு அதை நினைக்குது. வரலாறு. அப்போ பிம்பம் முக்கியம் இல்லையா? அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அப்ப டாஸ்மாக் விஷயத்துல அரசாங்கம் தன்னோட பிம்பத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அரசாங்கத்தின் கடமை, நடப்பு அரசாங்கத்தின் கடமை. அண்ணாமலை மாதிரியானவர்கள் அந்த பிம்பத்தை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப எளிதான வழி என்ன? இப்ப ஒண்ணுமே இல்லைங்க, செந்தில் பாலாஜி எதுக்குனாலும் போயிருப்பாரு. டெல்லிக்கு போறதோட நோக்கம் என்னவா இருந்திருக்க முடியும்? உதாரணமா ஒரு வழக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ண போனாருன்னா, இங்க சாயந்தரம் பிளைட்டை பிடிச்சா டெல்லி போய் சேர ராத்திரி 10 மணி ஆயிரும். 10 மணிக்கு மேல போய் அவர் என்ன வழக்கை டிஸ்கஸ் பண்ணிட போறாரு? இவர் டிஸ்கஸ் பண்ண போற வழக்கறிஞர் மைண்ட் ஃப்ரீயா இருக்கணும்ல, டிஸ்கஸ் பண்ண போயிருந்தால். அப்ப அவர் வேற எதுக்கும். ஆனாலும் senthil balaji, tasmac, அண்ணாமலை இந்த மூணு புள்ளியும் ஒன்னா இணைச்சுதான் ஒரு கோடை போடுவாங்க. அதான் அரசியல். காலையில திரும்பி வந்துட்டாரு. முதலமைச்சர்கிட்ட முதல் நாள் சட்டமன்றத்துக்கு வெளியில பேசுறாரு. எல்லா புள்ளிகளையும் ஒன்னா இணைச்சா ஒரு கோலம் வந்துடும். அது அலங்கோலமா கூட இருக்கும், ஆனா கோலம் வந்துடும். இப்படியான சூழல்ல இதெல்லாம் தவிர்க்கலாம், இந்த மாதிரியான சர்ச்சைகளை என்பது மூத்த பத்திரிகையாளராக எனது பார்வை.
சார், இன்னொரு பக்கம் அண்ணாமலை இன்னொரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. நீங்க பார்த்திருப்பீங்க, மண்டபத்துல ஒரு சம்பிரதாய கைது பண்ணி வைக்கிறாங்க. அந்த மண்டபத்துல எனக்கு 6 மணிக்கு மேல விடுங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை, எச் ராஜா, தமிழிசை எல்லாம் பெரிய அட்ராசிட்டியே பண்ணாங்க. ஒரு சம்பிரதாய கைது, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாத கைதுக்கே இப்படி இருக்கும்போது அண்ணாமலை இன்னொரு சவாலை விடுகிறார். 5000 டாஸ்மாக் கடையில நாங்க வந்து முதலமைச்சருடைய படத்தை போய் ஒட்ட போறோம், டாஸ்மாக் கடைகளெல்லாம் மூட போறோம், எங்களுடைய மகளிர் அணி வந்து அதை செய்ய போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பை பண்றார். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டை நாங்க எப்ப வேணாலும் முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அதற்குமே சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாள் குறிச்சிட்டு வாங்க பாத்துடலாம், போலீஸ் உதவி இல்லாம திமுக தொண்டனே உங்களுக்கு பாடம் புகட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை ஏற்கனவே இப்படி ஒரு சவால் விட்டாருங்க, செங்கலை உருவன்னு அறிவாலயத்துல. அப்போ உதயநிதி அதுக்கு எதிர் சவால் விட, நீ அண்ணா சாலைக்கு வா, அறிவாலயம் அமைந்திருக்கிற அண்ணா சாலைக்கு வான்னு, இந்தா வரேன்னாரு. இன்னும் போன பாடு இல்லை அவரு. அப்போ அவர் தொடர்ந்து சவால் விடுறது அது என்னன்னா எதிர்கட்சி அப்படிதான் விடும். அதான் இதோட சிக்கல். மீடியா இருக்கிறதுனால அதுக்கான முக்கியத்துவம் கிடைக்கதான் செய்யும். எதிர்கால அரசியல் எதை நோக்கி போகிறது? திமுக ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணி தான். அதுல ஒன்றும் பெரிய உடசல் இருக்கிற மாதிரி தெரியல. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு அது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். 5% இருக்கலாம், 10% இருக்கலாம். பழைய ஓட்டு வங்கி வாங்க முடியாது. அப்போ எதிரணியில விஜய் இவரோட சேருவாரு, அவரோட சேருவாரு, அவர் ஓட்டு வங்கியே என்னன்னு தெரியாமலே பல கூட்டணி கணக்குகள் போடப்படுகின்றன. அண்ணாமலை திரும்புற பக்கம்லாம் தீய வைக்கிற அரசியல்வாதி. எந்த கூட்டணியும் அவர் சரியா வரமாட்டாரு. எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் தீய வைப்பாரு. சமீபத்தில் அவர் வச்ச தீ வந்து தமிழக வெற்றி கழகம், புஸ்ஸி ஆனந்த் கிஸ்ஸி ஆனந்த் நடிகை இடுப்பு, அதுக்கு மேல போறாரு அவர். நடிகை இடுப்பு கிள்ளி நீ பாட்டில் குடிச்சியே டாஸ்மாக்ல 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினேங்கிற கதையில அண்ணாமலை வந்து சகட்டு மணிக்கு விஜயை வறுத்து எடுத்துட்டாரு. ஸோ விஜய்க்கு ஆப்ஷன் இல்லை. சரி, எடப்பாடி பழனிசாமி அதிமுக இதுக்குள்ள ஆப்ஷன் வரலான்னாலும் அண்ணாமலை வந்து அங்கேயும் வறுத்து எடுக்கிறாரு. இதே டாஸ்மாக் நாளைக்கு இது வரத்தானாங்க போகுது.
அந்த மீட்டிங்லயே, அந்த பிரஸ் மீட்லயே அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்க என்ன பஸ்ஸை கொளுத்துனோமா, நாங்க என்ன அருவாளால வெட்டினோமா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை தான் அவர் சீன்றாரு.
டாஸ்மாக்
அந்த
அது பழைய தருமபுரி மேட்டர் சொல்றாரு அவரு. தருமபுரி மேட்டர் 2000 நடக்குதுங்க. 2001 அதிமுக ஜெயிக்குது. 6 மாசத்துல 8 மாசத்துல தான் தேர்தல் வந்துச்சு. வாக்காளர்கள் எதுக்கு ஓட்டு போடுறாங்க, எப்படி ஓட்டு போடுறாங்கிறது அது தனி கணக்கு. ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறதுனால மட்டுமே வாக்காளர்கள் ஓட்டு போடுறது இல்லை. 2014 ஜெயலலிதா அவர்களுக்கு தண்டனை குன்ஹா கோர்ட்ல. 2016 ஜெயிச்சாங்க திருப்பி. ஏன்? வெவ்வேறு காரணங்களுக்கு. ஒவ்வொரு தேர்தலும் வெவ்வேறு மாதிரியானது. பொது பிம்பம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் எப்பவுமே நினைப்பேன். அப்போ 35 வருஷம் கழிச்சு, இல்ல எம்ஜிஆர் இப்போ 87 மரணங்க, 35க்கு மேல ஆயிடுச்சு, 38 வருஷம் ஆக போகுது. 38 வருஷம் கழிச்சு அவருக்கு ஒரு பிம்பம் மெயின்டைன் ஆகுது. நிறைய தலைமுறைக்கு எம்ஜிஆர்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்களே. அன்னைக்கு அதிமுக மகளிர் அணி கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தாங்க, சன் நியூஸ்ன்னு நினைக்கிறேன். அதுல ரெண்டு பேரும் வயது கம்மியானவங்க தான், எம்ஜிஆர் பாட்டுக்கு ஆடுறாங்க. அதிமுக மகளிர் அணி தான். அப்போ இதை வேற மாதிரி பார்த்தீங்கன்னா, என்னங்க ஒரு சினிமா பாட்டுக்கு போய் மகளிர் அணிக்காரங்க டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு. அதிமுக எப்படின்னா இது வைப்ரண்ட் பார்ட்டியா பார்க்கும். வைப்ரண்டா இருக்குங்க இது, அதாவது வெகுஜன ரஞ்சகமா இருக்கு. அதை தமிழ்ல ரொம்ப இதா சொன்னான். எம்ஜிஆரே தூத்துக்குடி மீட்டிங் வரும்போது, அவர் வரும்போது எல்லாமே அந்த விசில் சத்தம் கைதட்டலுக்கு பழகி போனவர். அது முதலமைச்சராகி முதல்ல தூத்துக்குடி மீட்டிங் வர்றாரு, எல்லாரும் போறோம்.
போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த விசில் அடிக்கிறவங்க அவங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ஒரு பெரிய காம்பவுண்டுக்குள்ள நடக்கு, அவங்கள அனுப்பி விட்டாங்க. இவர் வராரு, சைலண்டா இருக்கு கூட்டம். இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன நமக்கு வரவேற்பு குறைஞ்சிருச்சோ அப்படின்னு என்ன விஷயம்னு கேட்கிறாரு. இல்லைங்க ஐயா வரும்போது விசில்லாம் அடிச்சா ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லி நாங்க வேணான்ட்டோம் அப்படின்னு எஸ்பி வேற சொல்லியிருக்காங்க. உடனே இவர் எந்திரிச்சு, அதெல்லாம் இல்லை, நான் வரும்போது நீங்க எப்போதும் போல எப்படி இருக்கீங்களோ, எவ்வளவு ஜனரஞ்சகமா இருக்கீங்களோ, வைப்ரண்ட் பார்ட்டி அப்படின்னு ஒரே விசில் சத்தம். காம்பவுண்ட் சுவரை வெளியில நின்றுட்டு இருந்தவங்களாம் தாண்டி கூச்சி மீட்டிங்க்கு முன்னாடி வந்து விசில் அடிச்சாங்க. இது வந்து திமுக மீட்டிங்ல இதை நீங்க பார்க்க முடியாது, கம்யூனிஸ்ட் கட்சி மீட்டிங்ல இதை நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கட்சி வெவ்வேறு மாதிரி வளர்ந்து வருது. தவறு சரின்னு இதை நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. இது பலதரப்பட்ட ஜனநாயகம், பலதரப்பட்ட கட்சி முறைகளோட அது வளர்ந்து வந்த விதம் அப்படிதான் நான் பார்க்கிறேன். அப்போ திமுக எப்படியான கட்சியா வளர்ந்து வருது? ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ், பொறுப்புணர்வோட பதில் சொல்லுதல், அந்த கட்சிக்குன்னு ஒரு பார்வை இருக்குங்க. இந்த டாஸ்மாக் விஷயத்துல அந்த அந்த பார்வை கொஞ்சம் மிஸ்ஸிங். நல்லா நீங்க யோசிச்சு பாருங்களேன். அப்போ இவர் பதில் சொல்றாரு சேகர் பாபு, சரிதான், அந்த பதில் சரிதான். வந்து பாருன்னா இவர் வரப்போறதெல்லாம் இல்லை, அது நல்லா தெரியும், நமக்கே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அப்படி எத்தனை சவால் விட்டுருக்காரு, எங்க போய் சேர்ந்திருக்காரு. அவரோட கடமை சவால் விடுவதோட முடிஞ்சு போச்சு. சவாலை சமாளிக்க வேண்டிய சவாலை சமாளி பொறுப்பு இன்னொருத்தனுக்கு. அப்போ அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல போய் எல்லாரும் மாட்டுறாங்கல்ல, அது அவர் அதையே பெருசா நினைக்கிறாரு. நாளைக்குங்க அவர் bjpயை விட அதிகமா வளர்ந்துட்டாரு. உதாரணமா வச்சுக்குவோம், தமிழ்நாடு bjpயோட அண்ணாமலை அதிகமா வளர்ந்துட்டாரு. தமிழ்நாடு மாநில தலைவர் பதவியை தூக்கிட்டாங்க அவர்கிட்ட இருந்து. அண்ணாமலை என்ன முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? வாழப்பாடி ராமமூர்த்தி எடுத்த முடிவுங்க. அவரு காங்கிரஸ் கட்சியோட அதிகமா வளர்ந்தாரு தமிழ்நாட்டுல. அவரை பதவியிலிருந்து எடுத்தாங்க. எடுத்த உடனே குமரிநந்தனை கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். குமரிநந்தனை கொண்டு வந்தாங்க, தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ். தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸா மாறுச்சு. திவாரி காங்கிரஸ்ல இருந்து ராஜீவ் காங்கிரஸ்க்கு வந்தாரு. 96 திவாரி காங்கிரஸ் பாமக கூட்டணி. அப்புறம் இவர் அது வேணாம்னு சொல்லி தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் ஆனாரு. 98 அதிமுக கூட்டணியில ஒரு எம்பி பெட்ரோலியம் மினிஸ்டர். அண்ணாமலையும் அந்த முடிவை நோக்கி போவாரு. ஏன்னா தமிழ்நாட்டை மட்டும்தான் அவர் குறி வச்சு போயிட்டே இருக்காரு. bjpயோட அட்வான்டேஜ் இப்ப என்ன அப்படின்னா, நிறைய சில்லறை புழங்குது அங்க. அதாவது சாதாரண புழக்கம்லாம் இல்ல, படுபயங்கரமா புழங்குது. அதனாலதான் வந்து அண்ணாமலை ஒரு போராட்டம்னு சொன்ன உடனே ஒரு மகளிர் அணி நிர்வாகி இன்னைக்கு போய் டாஸ்மாக் வாசல்ல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் படத்தை ஒட்டி கைதாயிருக்கு. இப்போ என்னன்னா அண்ணாமலையோட நம்ம இருந்தோம்னா நமக்கு எதிர்காலம், நமக்கு நல்லதுன்னு கீழ்மட்ட நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. பிஜேபியிலே நமக்கு டிக்கெட் கொடுக்காட்டாலும் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா டிக்கெட் கொடுப்பாரு, அப்படிதான் கணக்கு ஓடுதுங்க. வாழப்பாடி ராமமூர்த்திக்கு அப்படியான கூட்டம் வந்து கண்ணால பாத்துருக்கேங்க. சேலம் கூட்டம் நானும் பேசியிருக்கேன் அந்த கூட்டத்துல. அப்போ ஒருவர் வந்து கட்சியை விட அதிகமா வளர்றாரு. இது ஆர்கனைஸ்டு பார்ட்டி, திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சியில அப்படி வரவே வராது. இந்த கட்சி எப்படி போகுது அப்படின்னா, bjp உண்மையிலே அப்படியான கட்சி இல்லைங்க. RSS ஓட சித்தாந்தமே தனி மனித வளர்ச்சியே கிடையாது. ஆனா மத்தியிலையும் modi சித்தாந்தம், modi யை விட்டு ஆள் இல்லை அப்படி போகுது. மாநிலத்திலையும் இப்படி வருது. உத்தரப்பிரதேசம் எடுத்துங்க, யோகியை விட்டு ஆள் இல்லை, அப்படித்தானே போகுது.
இதனாலே பாத்தீங்கன்னா இடையில எல்லாம் முதலமைச்சர் இப்ப டெல்லி கூட ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ போட்டாங்க, அதே மாதிரிதான் மத்திய பிரதேசமும் போட்டாங்க, ராஜஸ்தானுக்கும் போட்டாங்க. அப்படியான அரசியல் அதான் bjp யோட அரசியலா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்படியான முரண்பாடுகள் இப்ப இருக்கு.
ரொம்ப முரண்பாடு இருக்குங்க. அதான் ஒரு சில மாநிலங்கள்ல bjp யோட மேலிடம் கூட இதை கவலையோட தான் பார்க்கும். சரி, modi யை அவர் தேர்ட் டைம் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு. இனி அவரோட ஏஜ் இதில் வந்து ஆட்டோமேட்டிக்கா இனி 2029ல அவர் கிடையாது, கேண்டிடேட் கிடையாது. அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. இன்னொருத்தர் யாராவது வரணும் அந்த இடத்துக்கு. அந்த முயற்சி அமித்ஷா எடுக்கிறாருங்கிறது நல்லாவே தெரியுது, தெள்ள தெளிவா தெரியுது. இங்க annamalai வந்து கட்சியோட ஓவர் குரோ ஆகிறாரு. அந்த இடத்துக்கு போறதுக்கான முயற்சி எடுக்கிற தமிழிசை இவங்கெல்லாம் பின்னாடி தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களால வரவும் முடியாது இனிமேல். அப்ப அண்ணாமலையோட கணக்கு என்ன? அண்ணாமலையோட கணக்கு என்ன அப்படின்னா, தேசிய தலைமை மாற்று முடிவு எடுக்குங்கிறது அனைவருக்கும் தெரியும். கூட்டணி விஷயத்திலையும் மாற்று முடிவு எடுக்கும், தலைமை விஷயத்திலையும் மாற்று முடிவு எடுக்கும். அப்படின்னா ஒருவர் தலைவராக வளர்ந்த பிறகு அந்த தலைவர் என்ன முடிவு எடுக்க போறாரு? bjp யிலேயே நான் நீடிப்பேன், நான் bjp காரன் அப்படின்னு அவர் முடிவு எடுப்பாரா, இல்ல மாற்று முடிவு எடுப்பாரா? மாற்று முடிவு எடுப்பாருங்கிறது எனது பார்வை.
tasmac ஊழல் என்ற பெயர்ல நடக்கக்கூடிய அந்த அரசியல் பின்னணி குறித்து மிக நீண்ட உரையாடலை நம்ம நேயர்களுக்கு வழங்கினீங்க. நிகழ்ச்சி வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.